வணக்கம், என்னோடய பேர் மஞ்சுளா. நான் சேலத்திலிருந்து பேசுகிறேன். நான் இ-சேவை மையம் வைத்திருக்கிறேன். எனக்கு ஆன்மீக தகவல்கள் பற்றி தெரிந்து கொள்வதில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் எப்பொழுதுமே எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யூடியூப்பில் வந்துட்டு ஆன்மீக தகவல்கள் பற்றின வீடியோக்களை பார்த்து கொண்டிருப்பேன். அப்பொழுது எனக்கு ALP ஜோதிடம் பற்றின ஒரு தகவல் கிடைச்சது. ஆன்லைனில் ஜூம் கிளாஸில் நமக்கு வந்து ஜோதிடம் கற்றுத் தருவதாக அதில் சொல்லி தெரிஞ்சு கொண்டேன். தெரிஞ்சுட்டு நானும் இதில் கற்றுக்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப விருப்பம் அதிகமாக இருந்தது. அதனால் நான் வந்துட்டு அலுவலகத்தை தொடர்பு கொண்டு அதுக்குண்டான வழிமுறைகளெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்துட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி காலையில் 4:32லேருந்து 6:32 மணி வரை ஜூம் வகுப்பு நடக்கும் என்று சொன்னார்கள். எனக்கு அது ரொம்ப மனநிறைவை கொடுத்தது. அதிகாலை நேரம் என்பது நல்ல நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் கற்றுக்கொள்வது என்பது ரொம்ப எளிமையானதாகவும் இருக்கும். புரிந்து கொள்வதற்கு நல்ல ஒரு புரிதல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்குள் வந்தது. அதனால் நான் வந்துட்டு இந்த வகுப்பில் சேர்ந்து செப்டம்பர் மாத வகுப்பில் சேர்ந்து படித்தேன். படித்து முடித்த பிறகு எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்குது. ஏன்னா நான் வகுப்பில் சேர்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எனக்குள்ளே நிறைய மனசுக்குள்ளே போராட்டங்கள், மன அழுத்தம், குழப்பங்கள், வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிற ஏதோ நிறையா இருந்துகிட்டு இருந்தது. இதெல்லாம் எப்படி நம்ம சரி செய்கிறது, இதை எந்த விதத்தில் சரி செய்கிறது, கோவிலுக்கு போனால் சரி செய்யலாமா, பரிகாரம் பண்ணால் சரி செய்யலாமா, இது எந்த ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் ஜாதகத்தை காட்டுறது, அதுவும் அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருந்து கொண்டே தான் இருந்தது. ஒரு மனசுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் ஒரு போராட்டமாக தான் இருந்து கொண்டு இருந்தது. நிறைய பிரச்சனைகளெல்லாம் சந்திச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அப்போ தான் எனக்கு வந்துட்டு இந்த ஜோதிடம் கற்றுக்க பிறகு தான் தெரிந்தது, ஓ, இவ்வளோ நாள் நம்ம ஏன் வந்து இதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டோம், இதை முன்னாடியே நம்ம கற்றுட்டு இருந்திருந்தா இன்னும் நம்மளோட வாழ்க்கையை நல்ல முறையில் பயன்படுத்தியிருக்கலாம், பயணிச்சிருந்துருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உணர்வு வந்தது. நான் ஜோதிடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய மனநிறைவு இப்போ எனக்கு இருக்குது. அதுக்கு எல்லாமே வந்துட்டு நான் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மென்பொருளை வந்துட்டு ரொம்ப எளிமையான முறையில் உருவாக்கி எல்லோரும் ஜோதிடம் பயில வேண்டும் என்ற ஒரு மனோ தத்துவத்துடன் அவர் வந்துட்டு நமக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கு அவருக்கு மேலும் மேலும் நன்றியை தெரிவிக்கணும். இது எனக்கு பிரபஞ்சம் கொடுத்து அவர் வழியாக நான் இதெல்லாம் பயிலணும்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துகிட்ருக்கு.
மேலும் வந்துட்டு இந்த பயிற்சியில் சேர்ந்த பிறகு எனக்குள் நிறைய மாற்றங்கள் இருந்திருக்கு. அதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்னுடைய கடைக்கு வருபவர்கள்கிட்டலாம் வந்துட்டு நன்றி சொல்லிட்டு போவாங்க. ஆனால் திரும்ப நன்றி சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ வந்து ஐயா சொன்னதுக்கு பிறகு நன்றிங்கிற வார்த்தைக்கு எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நன்றி சொல்ல சொல்ல நமக்கு எவ்வளோ ஒரு மாற்றங்கள் நம்மளுக்குள் நடக்குது என்பதையும் நான் இந்த ஒரு மாத காலத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். அதே போல் ஒருவர் பேசுவதை நாம் வந்து முழுமையாக கேட்டு அதன் பிறகு தான் நாம் வந்து அவருக்கு பதில் அளிக்க வேண்டும் என்பதையும் நான் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுவேன். பார்க்கக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். என்கிட்ட அது ஏற்கனவே இருக்கும், இருந்தாலும் நான் அதை வாங்குவேன். ஆனால் இப்போ ஐயா சொன்னதுலேருந்து நம்மக்கிட்ட இருக்க பொருள் தேவைக்கு மட்டும்தான் நம்ம அதை வாங்கிக்கணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டேன். வீண் விரய செலவெல்லாம் செய்கிறத நான் நிறுத்திக்கிட்டேன். இப்பொழுது என்னுடைய ஜாதகத்தை நான் கற்றுக்கொண்ட பிறகு என்னோடய ஜாதக கட்டங்களே எப்படி எனக்கு பயனளிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோடய குடும்பத்தார்களுக்கும் எப்படி இப்போது நடந்துகிட்ருக்கு, அவங்களோட ஜாதக நேரங்காலமும் எப்படி நடந்துகிட்ருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தகுந்தாற்போல் நான் அவங்களுக்கும் எடுத்து சொல்லி அவங்கள நான் இப்போ அனுசரித்து போயிட்டுருக்கேன். அவங்களுடைய நேர காலங்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நானும் அவங்களுக்கு சொல்கிறத அவங்களும் கேட்டு இப்படி இப்படி நடக்கணும், இந்த நேரம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிவுறுத்த சொல்லி அவங்களும் இப்போது அதை கேட்டு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் வந்துட்டு ஜோதிடம் பயிலணும்னு சொல்லிட்டு ஆர்வத்துடன் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய சகோதரன் கூட நான் வந்துட்டு ஒரு வருட காலமாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. ஒரு சின்ன பிரச்சனைக்கோசரம் நான் அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தேன். இப்போது வந்து கர்மா கிளாஸ் வகுப்பில் எடுக்கும் பொழுது பெற்றோர்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும், யாராவது நமக்கு நம்ம தெரியாமல் அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தோன்னா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களெல்லாம் கர்மா கிளாஸில் சொன்னாங்க. அதனால் நான் அந்த உணர்வெல்லாம் வந்துட்டு நான் என்னுடைய தவறை உணர்ந்து நான் என் சகோதரனிடம் மன்னிப்பு கேட்பதற்காக ஒரு மாதம் முன்பு நான் ஒரு 15 நாள் முன்னாடி நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களும் எனக்கு தீபாவளி அன்றைக்கி அவங்க குடும்பத்துடன் வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. அது எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருந்தது. இதுக்கு முன்னாடி அவன் ஃபோன் பண்ணாக்கா நான் வந்து கோபத்தில் கட் பண்ணி விட்டுருவேன், சரியாக பேச மாட்டேன். ஆனால் இப்போ என்னுடைய தவறுகளெல்லாம் உணர்ந்து மன்னிப்புங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இப்போ நான் வந்துட்டு ரொம்ப மாறியிருக்கேன். எனக்கு மனநிறைவு கொடுக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, என்ன ஜாதகம் நான் கற்றுக்கிட்ட பிறகு என்கிட்ட வந்த உதாரண ஜாதகம் அதெல்லாம் நான் ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஜாதக குறிப்பில் நான் ஜாதக குறிப்பு எடுக்கும் பொழுது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகருக்கு ஒரு கேள்வி இருந்தது. தன் மகனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அவரோட ஜாதக பலன் பார்க்கும் பொழுது அவருக்கு வந்துட்டு எப்போ திருமணம் நடக்குங்கிறத கால அளவை வந்துட்டு நம்ம சாஃப்ட்வேர் மூலியமாக அவங்களுக்கு தெரிவித்தேன். தெரிவிக்கும் போது அவங்க சொன்னாங்க, ஆமாம் என்னோடய பையன் வந்து வீடு கட்டணும், அதுக்கப்புறம் கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில தான் இருந்துகிட்ருக்கான். இப்போதைக்கு கல்யாணம் வேணாம் என்று சொல்கிறாங்க அப்படிங்கிறதா சொன்னாங்க. இன்னும் ஒரு வருட காலம் கழித்து தான் திருமணம் பண்ணிக்கிறதா அவன் இருக்கிறதா சொன்னாங்க. அவங்க அந்த ஜாதக கட்டமைப்பில் அவங்க கூறியது போலவே இருந்ததுனால இவ்வளோ எளிமையாக நம்ம வந்துட்டு இந்த சாஃப்ட்வேர் மூலியமாக நம்ம அந்த கால அளவை நம்ம குறித்து சொல்ல முடியுது அப்படிங்கிறது ஒரு மனநிறைவு எனக்குள்ளே இருந்தது. இதே போல் ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்குடைய வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்கள் ஆனால் மனசுக்குள்ளே மனஸ்தாபமாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்துட்டு அவங்க விரைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பலன் இருப்பதாகவும், அவர் வெளியூர் சென்றிருந்தால் அவர் குடும்பத்தை இருந்து கொஞ்சம் பிரிந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்பது போல் ஒரு நிகழ்வுமே அவங்களுக்கு இருந்ததாக தெரிவிக்கும் பொழுது அவங்களும் அதே போல் வெளியூர் நான் போவதாக கூறியிருந்தார்கள். அவங்க அக்கா வீட்டுக்கு நான் வெளியூர் போய் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூறியிருந்தாங்க. அதே போல் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம வந்துட்டு நமக்குள்ளே மாற்றங்களை நம்மளே ஏற்படுத்திக்கிறதுக்கும், பெரிய ஒரு பிரச்சனையில் இருந்து அதை நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதை சின்ன பிரச்சனையாக மாற்றி நம்ம அதிலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வர்றதுக்கும் முன்னாவே தெரிஞ்சு முன்னிலையே நம்ம அதெல்லாம் புரிஞ்சு தெரிஞ்சு நடந்து நம்ம ஒரு வாழ்க்கை நம்மளே நம்ம ஒரு நல்ல பாதையில் அமைச்சிக்கிறதுக்கும் ஜோதிடம் கற்றுக்கிட்டால் நமக்கு அது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நானும் எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய உற்றார் உறவினர்கள், நண்பர்களுக்கும் இதை நான் ALPயை பற்றி எடுத்து சொல்லி அவர்களையும் இந்த ஜாதகத்தை வகுப்பில் இணைந்து படியுங்கள் என்று நான் அறிவுறுத்தி கொண்டு தான் இருக்கிறேன். அதே போல் எனக்கு இந்த வகுப்பில் பாடம் எடுத்த ஆசிரியர்கள் எல்லாம் சொல்வதற்கே வார்த்தைகளே இல்லை. ரொம்ப குழந்தைகளுக்கு சொல்லித் தருவது போல் நல்ல முறையில் வகுப்பு எடுத்தார்கள். அதே போல் எனக்கு கோச்சாக அமைந்த கோச்சரும் அவங்களும் ரொம்ப நல்ல முறையில் எனக்கு பயிற்சி அளித்தாங்க. அவங்க எங்களுக்கு பயிற்சி அளிக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, எழுதுங்க, எழுதி படிங்க, எழுதி பார்த்ததை வாசிங்க, பல முறை நம்ம வந்துட்டு எழுதி எழுதி பார்க்கணும், ஜாதகத்தை போட்டு போட்டு பார்க்கணும், அந்த ஜாதக குறிப்பெல்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்லா திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள், திரும்ப திரும்ப செல்ஃப் ப்ராக்டிஸ் எடுங்க அப்படின்ட்டு அவங்க எனக்கு அறிவுரை கூறியதன் பதிலாக நான் இப்பொழுது இந்த இடத்துல வந்துட்டு பல ஜாதகங்களை குறிப்பெடுத்து பலன் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிலையில் நான் இருக்கேன். அதுக்கு காரணம் அவங்க தான். கோச்சஸ் கொடுத்த எங்களுக்கு நல்ல ட்ரைனிங் தான், நல்லா கோச்சிங் கொடுத்தாங்க. பிரியா மேம் அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது மூலம் என்ன சொல்ல வரேன்னா, இதை வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் ALP ஜோதிடம் பற்றி தெரிஞ்சு அவங்கள அந்த வகுப்பில் இணைந்து ஜோதிடரை பயில வேண்டும் என்று என்னோட விருப்பமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ மனசு லேசாக, என்னோடய மனசு லேசாக இருப்பது போல் உங்களுக்கும் மனபலு எல்லாமே இருந்துகிட்ருக்கும். எல்லாருக்குமே பிரச்சனைங்கிறது இருக்கும். நீங்களும் உங்களோட வாழ்க்கையை உங்களோட ஜாதக வழிமுறைகளெல்லாம் தெரிஞ்சு நீங்களும் அதை பின்பற்றி நல்ல ஒரு நிறைவான மன மகிழ்ச்சியுடன் கூடிய வாழ்க்கையை பயணிக்க வேண்டும் என்று என்னோட விருப்பமாக தெரிவிக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.